ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு குட்டி விலாக். 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மீனாட்சி திருக்கல்யாணம். அன்னைக்கு வந்து மாங்கல்ய சரடு மாற்றுறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணம் வந்து 8:30லேருந்து 9 மணிக்குள்ளே. அந்த டைம்லேயே வந்து வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு மாற்றியாச்சு.
சாரீஸ்
வீடியோ எடுக்கிறதுக்காக நாச்சியார்ஸ் கடையில் வந்து கேட்டிருந்தோம். மத்தியானத்துக்கு மேலே வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
இரு
23ஆம் தேதி அழகர் ஆற்றுல இறங்க போகிறார் இல்லையா, அதுக்கு வேலையெல்லாம் நடந்துட்டுருக்கு. 21ஆம் தேதி காலையில் கல்யாணம் முடிஞ்சு இல்லையா, அன்னைக்கு சாயந்தரம் வந்து அழகர் கிளம்பிடுவார்.
நாங்கள்
8th month ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது ஹஸ்பண்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடச்சி மதுரைக்கு வந்தோம். தம்பி பிறந்ததுக்கப்புறம் அப்போ வந்து அப்பா கடை வச்சுருந்தாங்க.
தோம்
அப்போது அன்னதானம் கொடுக்க ஆரம்பித்தோம்.
முன்னாடி
முன்னாடியெல்லாம் தம்பி என்டர்டெயின் பண்ண, அப்புறம் சாமி கும்பிட, இப்படி தான் வந்து chithiraithiruvizha போயிட்டு இருந்துச்சு.
வருஷம்
வருஷம் ஆக ஆக இந்த வருஷம் என்ன கொடுக்கலாம், என்னைக்கு கிளம்புறாரு, என்னைக்கு கல்யாணம், எப்போ ஆற்றுல இறங்குறாரு, இப்படி பேசி பேசி மாத கணக்கில் வந்து கொண்டாடுற ஒரு ஃபங்க்ஷனாக மாறிடுச்சு. இன்னொன்று ஒன்று என்னென்னா, எல்லார் வீட்லேயுமே யார் யார் எங்கெங்கே இருந்தாலும் இந்த திருவிழாவுக்கு வந்துடுவாங்க. எல்லார் வீடுமே வந்து கச்ச கச்சன்னு தான் இருக்கும்.
இது
இதுலேயுமே சில வீடுகளில் வந்து அழகர் ஆற்றுல இறங்குனதுக்கப்புறம் கெடா வெட்டி சாமி கும்பிட்றவங்கெல்லாம் இருக்காங்க. அழகர் வர்ற பாதையெல்லாம் அந்த பந்தல் போட்டிருப்பாங்க. அழகர் வந்து இன்றைக்கி சாயந்தரம் தான் அழகர் கோவில்லேருந்தே கிளம்புவார். இந்த ஏரியாலாம் வர்றதுக்கு அடுத்த நாள் ஆயிரும். இந்த பந்தல் அப்புறம் வந்து சீரியல் லைட்டு, அவருக்குன்னு ஸ்பெஷலாக ஒரு 4-5 பாட்டு இருக்குது. அதெல்லாம் சேர்த்து கேட்டோன்னா வந்து இந்த chithiraithiruvizha வைப்பு வந்துடும். ஒரு 6 மணிக்கு மேலே வெளில வந்தோன்னா ரோடெல்லாம் அப்படியே க்ளீனாக இருக்கும். அங்கங்கே பேரிகேடு, போலீஸ் எல்லாம் குமிச்சு போட்டிருப்பாங்க. எல்லாரும் அப்படியே டிசிப்ளீனாக போயிட்டுருப்பாங்க. மோர், சர்பத்து, அன்னதானம் எல்லாம் நடந்துகிட்ருக்கும். பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். அழகர் கோவில்லேருந்து சாயந்தரம்லாம் கிளம்பிட்டார். எங்கள் ஏரியா சைடு வர்றதுக்கு காலங்காத்தால 3 மணி ஆகும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் ஒரு 2 மணி போலெல்லாம் பாட்டு சத்தம் பயங்கரமாக கேட்டுச்சு. தூக்கத்துலேருந்து டிஸ்டர்ப் ஆகி தான் எந்திரிச்சோம். எந்திரிச்சோன்னே ஐயோ வந்துட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ஹஸ்பண்ட் போய் பார்த்துட்டு வந்தாங்க. அப்போவே வந்து மக்கள் எல்லாம் போக ஆரம்பிச்சிட்டாங்களாம். சரி, அவர் வர்றதுக்கு எப்படியும் ஒரு அரை மணி நேரம் ஆகும், அதுக்குள்ளே நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வேகமாக கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் ஒரு 2:30 கிட்டே போனோம். அவர் வந்து 3:15க்கு மேலே தான் வந்தார்.
நாங்கள் போகிறதுக்கு முன்னாடியே வந்து அங்கே நிறைய பேர் உட்காந்துருந்தாங்க. கூட்டமாக தான் இருந்துச்சு. நாங்கள் போனப்போ வந்து லட்டு, ஜிலேபி இதெல்லாம் வந்து கொடுத்தாங்க. இதெல்லாம் வந்து தேடி போய் வாங்க வேண்டியதில்லை, அவங்களா வந்து வந்து கொடுத்துட்டு போவாங்க.
அப்புறம்
அப்புறம் சுக்கு, நாட்டு சர்க்கரைலாம் போட்டு பால் கொடுத்தாங்க. அதை சுட சுட வாங்கி குடிச்சிட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம், எப்போ வருவார் எப்போ வருவாருன்னு.
அங்கங்கே
அங்கே வந்து அன்னதானம் கொடுக்குறதுக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. சிலர் வந்து அவர் போகையில் கொடுப்பாங்க, சிலர் வந்து அவர் திருப்பி மலைக்கு போகையில் கொடுப்பாங்க. நம்ம வந்து அவர் திருப்பி மலைக்கு போவார்ல, அப்போ தான் கொடுப்போம்.
அழகர்
அழகர் பக்கத்தில் வரப்போகிறாரு அப்படின்னா முதல்ல வந்து மாட்டு வண்டி போகும். அதுக்கப்புறம் வந்து ஒரு 10 நிமிஷம் கழித்து உண்டியல் போகும். அப்புறம் ஒரு 5 நிமிஷம் கழித்து பந்தம் எடுத்துகிட்டு போவாங்க. ஒவ்வொன்றா கிராஸ் ஆக கிராஸ் ஆக அங்கங்கே உட்காந்துருந்த மக்கள் எல்லாம் எந்திரிச்சு வந்து ரோட்டில் வரிசையாக நின்றுருவாங்க. அவ்வளோதான், நம்மளை கிராஸ் பண்ணி போயிட்டாரு. ஒரு சின்ன செம்பில் பொட்டுக்கடலை, நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு அது மேலே ஒரு கிண்ணம் வச்சு திருநீர் சூடம் வச்சு வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவர் வந்தோன்னே ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு எல்லாரும் வச்சுருப்பாங்க. எல்லாத்தையும் வந்து எல்லாரும் தொட்டு கும்பிடுவாங்க. தொட்டு கும்பிட்டுட்டு அந்த இதை தான் வந்து பிரசாதமாக கொடுப்பாங்க. எல்லோரும் வாங்கி சாப்பிடுவோம். அப்புறம் என்னென்ன வாங்கிட்டு வந்திருந்தோன்னா சக்கரை பொங்கல், லட்டுலே எல்லோ கலர், ஆரஞ்சு கலர் பிரசாதம்னு சொன்னேன் இல்லையா, எல்லாருமே வச்சு சாமி கும்பிடுவாங்க. எல்லாருக்கும் வந்து வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பாங்க. அதெல்லாம் கலெக்ட் பண்ணி கொண்டு வந்துருக்கோம். புளி சாதம், கூட்டு, சக்கரை பொங்கல், அப்புறம் ஜூஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் நாங்கள் இதை மட்டும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.